இங்க போனோம் கொடைசாத்ரி மலை. இந்த மலை தான் அம்பாள் விஸ்வரூபத்தை ஆதிசங்கரருக்கு காட்சி கொடுத்த இடம், மூகாசுரனை வதம் பண்ண இடம். ஏற்கனவே இது சொன்ன இதுக்கு ஹிஸ்டரியே கிடையாது. இந்த மூகாம்பிகை கோயில் இருக்கு இல்லையா, இதுக்கு ஹிஸ்டரி இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்துச்சுன்னு சொல்ல, லட்ச ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததா சொல்றாங்க. பஞ்ச பாண்டவர்கள் வந்து வழிபட்டு போன ஸ்தலம். ராமபிரானி இவ்விடத்தை கடந்து சென்றாரு. ஸோ அப்ப ராமர் கடந்திருக்கிறாரு ரெண்டாவது யுகம், பஞ்ச பாண்டவர்கள் கடந்திருக்கிறாங்க மூன்றாவது யுகம், ஆதிசங்கரன்றது நான்காவது யுகம். அங்கதான் நிறைய பேர் புத்தகத்திலையும் சரி வரலாறு தப்பா போட்டிருப்பாங்க, ஆதிசங்கரர் இதை பிரதிஷ்டை செய்தார். ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்யவில்லை. உள்ள இருந்த புதையுண்டு இருந்த அந்த சொர்ண ரேகையோட கலந்த லிங்கத்தை அவர் தன்னுடைய ஞானத்தால உணர்ந்து அதை மீட்டெடுத்து வந்து வணங்கிட்டு தான் அவரு போனார். இங்க வணங்கினதுக்கு பிறகுதான் அவருக்கே ஞானம் கிடைச்சதா ஒரு ஐதீகம். அது மாத்திரம் இல்லாம இந்த சேத்திரம் இன்னொன்னு சொல்லுவாங்க, எப்பவுமே கிங் கோப்ரா அப்படின்னு. அதுதான் இந்த சேத்திரத்துக்கு அதுக்கு முன்னாடி இருந்த வெறும் பாம்புகள் தான் இங்க வசிக்கணும். கோப்ராலே பெருசு கிங் கோப்ரா தான், அதை தாண்டி எதுவுமே கிடையாது. அப்ப ராஜாக்கள் மன்னர்கள் எல்லாம் நிறைய பேர் இந்த இடத்துக்கு வந்து தபஸ் பண்ணி தங்கள் பெருமையை தங்களுக்கு வேண்டிய வரத்தை பெற்று சென்றார்கள் அர்த்தம். இப்ப நம்ம தமிழ்நாடு தேசத்தையே எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம எயிட்டி ஃபோர்ஸ் நம்மளை ஆண்ட எம்ஜி ராமச்சந்திரன் இந்த கோயிலை தான் தன்னுடைய குல தெய்வமா வழிபட்டு இந்த ஆலயத்திற்கு வந்த பிறகுதான் அவருடைய வாழ்க்கை தரமே மாறிச்சு. அதன் பிறகுதான் நம்மளுக்கெல்லாம் அங்க மூகாம்பிகைன்னு ஒண்ணு இருக்கிறதே தெரிய வர ஆரம்பிச்சது. அவருடைய ரொம்ப இஷ்டம், ஒவ்வொரு முடிவும் எடுக்கிறதுக்கு முன்னாடி இங்க வந்து வணங்கிட்டு தான் போவாருன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி அரசியல் நிலை விழுந்து கடந்தவங்க மீண்டு எழக்கூடிய ஒரு நிலை, ஞானத்தை இழந்தவங்க மதியை இழந்தவங்க மதி பெறக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இந்த ஆலயத்திற்கு வந்து போனா கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம்.